சீமான் 1.1லேருந்து இன்றைக்கி 8.1 வந்திருக்காங்கன்னா தமிழக பாஜக ஆர்கே நகரில் கோட்டை விட்டது. இது எத்தனை முட்டாள்களுக்கு தெரியும், எத்தனை அறிவியல்களுக்கு தெரியும்? RSS கண்டும் ரவீந்திரன் துரைசாமியை கண்டும் அலறவன் வாந்தி எடுக்கிறவனுக்கு இது எப்படி புரியும்? கோழை பயல்களுக்கு எப்படி புரியும்? இதெல்லாம் கோழைகளுக்கு இது புரியாது. அந்த கோழைகள் கோழைத்தனமாக முகத்தை மறைச்சிக்கிட்டு ரவீந்திரன் துரைசாமி RSSன்னு அந்த அடிப்படையில் தான் சொல்லிகிட்டு இருப்பான். அவன்கிட்ட நியாயமும் இருக்காது, எதுவும் இருக்காது. அவனோட அச்சமும் அவனோட கதறலும் தான் அங்கே கேட்கும். சீமான் நிற்கிறது பெரிய கிரெடிட்டு. விக்கிரவாண்டியில் நிற்காத NDA நிற்காதது சீமானுக்கு பலம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை சொன்னால் நீ நியாயமானவன். நீ பதற கதற அதுக்கு ஏதோ பொய்யா சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் உண்மை. அது எந்த அரசியல் விமர்சனம் சொன்னாலும் பொதுமக்கள் பார்த்துக்கிடுங்க. நான் சொல்றதுல உண்மை இருக்கா, அந்த கோலத்தனமாக பேசுகிறவன் சொல்றதுல உண்மை இருக்காங்கிறத பொதுமக்கள் பார்த்துக்கிடுங்க. விஜய் இந்த இடத்துக்குள்ள சீமான் லாக் பண்ணிட்டார். சீமானுக்கு இண்டிவிஜுவல் பொலிட்டிக்கல் கெப்பாசிட்டியில் விஜய் வந்து நீ ஒன்று இங்கே போ அல்லது அங்கே நின்று தமிழ் திராவிடம்னு கருவாட்டு சாம்பார் வேலையை பார்க்காத அப்படின்னா பெரியாரை நான் அடிக்கிறேன், நீ பதில் சொல்லு, துணிச்சல் இருந்தா. ஏன் கோழையாக இருக்கிற? விஜய் கோழையாக இருக்கிறாரு. சினிமா நடிகர் விஜய் கோழையாக இருக்கிறார் இந்த இடத்துக்குள்ள. இதை சொன்னால் தான் உங்களுக்கு சூடு வரும். கோழைன்னு சொன்னால் தான் சினிமா ரசிகன் பெரிய ஹீரோவாக படத்தில் பார்த்துட்டு இருக்கான்ல, கோழைன்னு சொன்னால் தான் தெரியும். எனக்கும் நிறைய ஹீரோக்களை பற்றிய திரைப்பட நடிகர்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கும் போதும் எந்தெந்த ஹீரோ எவ்வளோக்குள்ள வீரமாக இருப்பான்னு அந்த லிஸ்ட்டே எனக்கு தெரியும். சீமான் தமிழ் தேசியம்னு கோவி செழியன், தீரன் சின்னமலை கவுண்டர், காளிங்கராயன், சுப்பாராயன், இப்படி வெள்ளாள கவுண்டர்கள், திருப்பூர் குமரன், ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்த ஒரு நாயக்கர் வன்னியர், இப்படி அதை எடுத்து போறாரு. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் கவர்மெண்ட் எங்க ஐயா காமராஜ் நெஹ்ருட்ட சண்டை போட்டு நான் கட்சி நடத்துகிறேன் பண்றியா இல்லையான்னு கேட்டு கொண்டு வந்தாருன்னு காமராஜை ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுறது. இப்படி பல அம்சங்களில் குறிப்பாக வன்னியர் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் சீமான் வந்து இந்த இடத்துக்குள்ள.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
Sir, fact check by U-turn அப்படின்ற ஒரு இணையதள ஊடகம் வந்து ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. சீமானுக்கு எதிராக ஒரு ஐடியாலஜிக்கல் வார் வந்து அவர் மீது வந்து தொடுக்கப்படுது. அவரோட ஐடியாலஜிக்கலை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கும்பல் வந்து செயல்படுறாங்க. அவர் பேசுறதை வந்து திருச்சி பேசுகிற மாதிரி எடிட் பண்ணி சமூக வலைதளங்களை பரப்பி அவர் மீது உள்ள நற்பெயரை வந்து கலங்கடிக்க பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து வெளிக்கொணர்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்னால சீமான் அவர்களும் நாம் தமிழர் அவர்களும் வீழ்த்திவிட முடியும்னு அவங்க நினைக்கிறது எடுபடுமா?
எடுபடாது, பப்ளிசிட்டி தான் கிடைக்கும். சீமான் வந்து குலதெய்வ வழிபாடு முறையை பாராட்டக்கூடியவர். எங்களுக்கு குலதெய்வங்கள் இருக்குது, ஐயனார், சொடலமாடன், சொல்லமாடன், தேரி கற்பன், இந்த மாதிரி இன்னும் நிறைய குல அஞ்சுனை காத்த ஐயனார் துணை, செல்லாண்டி அம்மன், சீலக்காரி அம்மன், இப்படி இந்த குலதெய்வ வழிபாடு இது இருக்குதுங்களா, திரௌபதி அம்மன், இந்த குலதெய்வ வழிபாடு இதை வந்து அவர் பெருசாக சொல்லி ஹைலைட் பண்ணக்கூடியவர். முப்பாட்டம் முருகன்னு சொல்லக்கூடியவர். எல்லா இடத்துலையுமே தன்னோட தமிழ் ஐடியாலஜி, தமிழ் தமிழர்னு தான் அதுக்குள்ளே போவார். ஸோ அவர் அந்த இடத்துக்குள்ளே தமிழ் தமிழர்னு அந்த இடத்துக்குள்ளே முப்பாட்டம் முருகன், தைப்பூசம், பங்குனி, மாசி மகமம், விசாகம், அதுக்கு லீவ் வேணும், அது இதுன்னு அவர் அவரை சார்ந்த அந்த இஷ்யூவை எடுத்துகிட்டு அவர் போகிறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக எனக்கும் அவருக்கும் வந்து மாறுபாடே உண்டு. அவர் தமிழ் பெரும்பாட்டன் ராவணன் சொல்லுவார், நான் ராவணன் சிவபக்தன் பிராமணன் ஏன் இஷ்யூவை சொல்லுவேன். பட் அவர் எல்லாமே அந்த தமிழ் சென்றிக்கு அந்த தமிழ் இதுக்குள்ளே தான் போவார். அதனால் அவர் தமிழ் தேசியத்தின் அடையாளம் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மறு உருவங்கிற மாதிரிப்பட்ட இது போகும்போது அதில் அவரை வந்து இன்னைக்கு களத்துக்குள்ளே நிற்கிறது சீமான் தான். களத்துக்குள்ளே கூட நிற்கிற சீமானை களத்துக்குள்ளே நிற்காத பிஜேபிக்கு ஆளுன்னு எப்படி சொல்ல முடியும்? முட்டாள், அறிவில்லாதவன், விவரம் இல்லாதவன், மக்களை முட்டாள் நினைக்கக்கூடியவன், மக்களை ஏமாளி நினைக்கக்கூடியவன், மக்களை பைத்தியக்காரன் நினைக்கக்கூடியவன், அறிவற்றவன், ஆர்எஸ்எஸை கண்டு அஞ்சு நடிஞ்சு கழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய கோழைகள் தான் அதை சொல்லுவான். களம் இன்னைக்கு எப்படி இருக்குது? என்டிஏ வந்து விக்கிரவாண்டியில் அண்ணாமலை தூள் கலப்பினார். 14% வாக்கெடுத்த என்டிஏயை ஒரு கேண்டிடேட் போட்டு அன்புமணி ஒரு கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணி விக்கிரவாண்டி வீதிகளில் அன்புமணியோட நின்று, அந்த அன்புமணி வர இந்த அன்புமணி வர கேண்டிடேட் பேர் அன்புமணி தான் நின்று எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே வராதவரை ஓங்கி அடித்து, எடப்பாடி பழனிசாமியெல்லாம் ஒரு தலைவரா, அவருக்கெல்லாம் ஓட்டு இருக்கா, போங்கையா எடப்பாடி பழனிசாமி, நீங்கள் ஏதோ யாருக்கு ஓட்டே அபகரித்து வச்சுருக்கீங்க, உங்கள் கண்ட்ரோலில் அந்த அதிமுக ஓட்டெல்லாம் கிடையாது, நீங்கள்லாம் vote transferring capacity, seat converting capacity உள்ள தலைவரே கிடையாதுன்னு எடப்பாடி பழனிசாமி அடித்து ஒன்றுமில்லை எடப்பாடி நீ காட்டி 30% வாக்கை மாம்பழம் சின்னத்துக்கு எடுக்க செய்தவர் இவர் விக்கிரவாண்டியில் அண்ணாமலை.
அண்ணாமலை.
ஆனால் ஈரோடு கிழக்கில் என்டிஏ நிற்கல, டாக்டர் ஐயா இப்போ நின்னார், வாசன் நிற்கலன்னு அர்த்தமாகுது. வாசனுக்கு டாக்டர் ஐயாவுக்கு கிரிப்போ அந்த பவரோ இல்லை வாசனுக்கு. வாசன் வந்து ஒரு மேனிப்புலேட்டிவ் பொலிட்டிக்ஸ் தான் பண்ண முடியும், மாஸ் பேஸில் நிற்க முடியல வாசனால். சைக்கிள் தான் நின்றுருக்கணும், சைக்கிள் நில்லைன்னா சைக்கிள் இருந்து வாங்கி தாமரை நின்றுருக்கணும். அப்போது என்டிஏ அங்கே நிற்கல, தைரியமாக நிற்கிறது சீமான். உண்மையிலே பிஜேபி எதிர்ப்பாள நாட்டு ஒருத்தன் இருந்தேன்னா, நான் நியாயத்தை தான் பேசுகிறேன். நான் அமித்ஷாவே நிற்கணுன்னு தான் பண்ணியிருப்பார், நானும் நிற்கணுன்னு தான் விரும்பினேன். அது பிஜேபிக்குள்ள தமிழிசைக்கு எதிராக ஆர்கே நகரில் பண்ண அதே வேலையை அண்ணாமலைக்கு எதிராக பலரும் பண்ணும்போது நிற்க முடியாமல் போயிட்டு என்கிட்ட விவாதத்தில் கேட்கும்போது நின்று சாதனை படைச்சதுக்கு மட்டும் அண்ணாமலை, நிற்காததுக்கு மட்டும் என்டிஏ கேட்பாங்க. அதையும் நான் பேஸ் பண்ணி தான் வந்திருக்கிறேன். எனிவே நிற்காதது என்டிஏக்கு அது பலகீனம். அப்போ உண்மையிலே ஒரு பாஜக எதிர்ப்பாளர்னா என்ன சொல்லணும்னா, சீமான் களத்துக்குள்ளே தைரியமாக நிற்கிறான், என்டிஏ நிற்காம போயிட்டுலாம் கேட்கணும்.
அது அப்போ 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 அவனுக்கெல்லாம் என்ன என்ன இருக்குது?
அதான் கேள்வியாக வரும்.
அப்போ அவன்லாம் என்ன நியாயம் இருக்குது அவன்கிட்ட? அப்படி பேசுகிறவங்கள்ட்ட கொஞ்சமாவது நியாய தர்மம் இருக்கா? கொஞ்சமாவது அறிவாற்றல் இருக்கா? அப்போ மக்களை பைத்தியாரன்னு நினைக்கிறான். நீ ஆர்எஸ்எஸ் கண்டு கழிஞ்சிக்கிட்டு இருப்ப, நீ ஆர்எஸ்எஸ் கண்டு சொட்டு மோல் போடுவ, அதுக்கு நியாயத்துக்கு புறம்பா நீ பேசுறத மக்களுக்கு புரிய மாட்டானா? வீரமுள்ள கிறிஸ்டின் முஸ்லீம் அதை புரிய மாட்டானா? ஸோ இந்த இடத்துக்குள்ள சீமானை பற்றி பரப்புகிற வதந்திகள் எல்லாமே சீமான் 1லேருந்து 8ல் வந்துட்டான், 8லேருந்து எவ்வளோ போவானுங்கிற அச்சத்தின் வெளிப்பாடு தான் காரணம்.
குறிப்பாக வந்து அதில் அவங்க கூறின இன்னொரு விஷயம் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஆதரவாக வந்து சீமான் அவர் வந்து பேசுகிற மாதிரி தான் நிறைய ஃபோட்டோஸ்கள் வந்து எடிட் பண்ணியிருந்தாங்க. பாஜக பி டீம்னு சொல்லிட்டு அது செயல் அந்த பிம்பம் வந்து எடுப்பாடலைனாலும் திருப்பி திருப்பி அதையே திணிச்சிட்டு இருக்காங்களே சார்.
அதுதான் நான் தெளிவாக சொல்லிட்டேனே. தமிழிசை அம்மையார் சீமான் போட்டியில் தமிழிசை அம்மையாருக்கு எதிராக பொன் ராதாகிருஷ்ணன், அச்ராஜா, இலகணேசன் எல்லாரும் தமிழிசை அம்மையார் கேண்டிடேட்டாக நிறுத்தி அவங்கள ஒரு ஃபெயிலியர்னு காட்டி அவங்களுக்கு எதுவும் மோடிகிட்ட கிடைக்காம பண்ணிடணும்னு திட்டமிட்டு சதி பண்ணாங்க. அதோட விளைவு பாஜக அங்கே கீழே போயிட்டு சீமான் அதில் எழும்பிட்டார். சீமான் 1.1லேருந்து இன்னைக்கு 8.1 வந்திருக்காங்கன்னா தமிழக பாஜக ஆர்கே நகரில் கோட்டை விட்டது. இது எத்தனை முட்டாள்களுக்கு தெரியும், எத்தனை அறிவியல்களுக்கு தெரியும்? அரசஸை கண்டும் ரவீந்திரன் துரைசாமியை கண்டும் அலறவன் வாந்தி எடுக்கிறவனுக்கு இது எப்படி புரியும்? கோழை பயல்களுக்கு எப்படி புரியும்? இதெல்லாம் கோழைகளுக்கு இது புரியாது. அந்த கோழைகள் கோழைத்தனமாக முகத்தை மறைச்சிக்கிட்டு ரவீந்திரன் துரைசாமி ஆர்எஸ்எஸ்ன்னு அந்த அடிப்படையில் தான் சொல்லிட்டு இருப்பான். அவன்கிட்ட நியாயமும் இருக்காது, எதுவும் இருக்காது. அவனோட அச்சமும் அவனோட கதறலும் தான் அங்கே கேட்கும். சரி, இன்னைக்கு 8.3 வந்துட்டாப்புல சீமான் 8.3, என்டிஏல தமாக 8.3. அண்ணாமலையை க்ளீனாக என்கரேஜ் பண்ணி பிஜேபியில் உள்ள கோர் கமிட்டியில் உள்ளவங்கெல்லாம் நிற்கணும், நாம் அமித்ஷா நிற்கணும்னு தான் சொல்லுவார். கேரளாவில் சுரேந்திரன் நின்று நின்று அந்த கட்சியை எல்லா எலெக்ஷன்லையும் நின்று நின்று வளர்த்து வச்சிருக்காப்புல. தேனியில் சர்வே கண்ணன்னு ஒரு என்னோட அபிமானத்துக்குரிய ஒரு தம்பி தான், நாயுடு சமூகத்தை சேர்ந்தவர், பிஜேபி சிம்பதைசர், நிற்கணும்னு சொன்னார். எல்லாரும் நிற்கணும்னு சொன்னார். நாங்கள் முந்தைய இடைத்தேர்தலில் கூட அண்ணாமலைகிட்ட போய் நானும் தம்பி ரிஷியும் தான் போனோம். அவர் ஓஎம்ஆரில் அவர் வீட்டுக்கு போய் காற்று கடந்து நிற்கணும், நிற்கிறது தான் நமக்கு இது. கேரளாவில் எல்லா எலெக்ஷனும் நிற்கிறாங்க, பண்டி சஞ்சய் நிற்கிறாரு, நம்ம நின்னா தான் எமர்ஜ் ஆக முடியும்னு போயிட்டு இருந்தோம். பட்டு இங்கே ஸ்டேட் கமிட்டி வந்து அதை என்ன பண்ணிட்டாங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவாட்டு அதை போயிட்டாங்க. அண்ணாமலை நிற்கலை. அன்னைக்கு நின்று இருந்தாலே எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை இன்னும் வீக்கன் பண்ணியிருப்பார். இப்போவும் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி வீக்கன் பண்ணுவார். அவர் தான் தலைவராக வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. நாங்களும் மோடிக்கு ஒரு பலமாட்டு அண்ணாமலை இருப்பார்னு அண்ணாமலை வரணுங்கிறதான் மோடிகிட்ட நாங்கள் எங்கள் ஆர்குமெண்ட்டை வச்சுருக்கோம். எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி அண்ணாமலை ஏறி போக முடியும், அவர் தான் எடப்பாடி பழனிசாமிக்கு டஃப் கொடுக்க முடியும்னு என் கருத்தை சொல்லியிருக்கோம். அது நடக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். அந்த வகையில் மோடிக்கு வேல்யூ அடிஷனாக அண்ணாமலை நாங்கள் விரும்புகிறோம். இது அண்ணாமலை இவங்க வந்து நிற்கணுங்கிறதான் நம்மளும் விரும்புகிறோம். அண்ணாமலைன்னா என்டிஏ. ஆனால் என்டிஏ வந்து ஒரு முடிவை ஒத்த கருத்தாக நிற்காம முடிவெடுத்திருக்காங்க. அப்போ நீ நியாயமானவனாக இருந்தால், நாணயமானவனாக இருந்தால், யோக்கியனாக இருந்தால் என்ன சொல்லியிருக்கணும்? விக்கிரவாண்டியில் நின்ன என்டிஏ இங்கே ஏன் நிற்கல? சீமானை வளர்த்து விட்றீங்களா? சீமான நிதிஷ்குமார் மாதிரி அவர் பின்னாடி போக போகிறீங்களா? மாயாவதி மாதிரி வளர்த்து விட போகிறீங்களா? அப்படி இல்லை கேள்வியெல்லாம் கேட்டிருக்கணும். நீங்கள் பிஜேபிக்கு பிடிஎம் சீமான்னு சொன்னால் என்ன லாஜிக் இருக்குது, என்ன அர்த்தம் இருக்குது? அப்போ நீ பயப்படுற, பதற, கோலத்தனம் உன்னோட உடம்புல ஓடுது. ஜெகத் கஸ்பாரை சொல்கிறேன், கிறிஸ்டின் நாடாரான ஜெகத் கஸ்பாரை நான் சொல்கிறேன். உங்களுக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோக்குள்ள உங்கள் முடிவே கோலத்தனமாக ஓசி ஓட்டு காங்கிரஸுக்கு போட்டுட்டு போவ, எந்த பதவியும் உனக்கு தரமாட்டான் காங்கிரஸ். இது வந்து ஜெகத் கஸ்பார், ஜார்ஜ் பொன்னையா, எம்ஜி தேவசாயம் போன்ற எனக்கு எங்கள் ஊரில் தெரிஞ்சவங்களை சொன்னாலும் கூட இதே மனநிலையிலிருந்து தான் உண்மைக்கு புறம்பான வதந்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க. சீமான் நிற்கிறது பெரிய கிரெடிட்டு. விக்கிரவாண்டியில் நிற்காத என்டிஏ நிற்காதது சீமானுக்கு பலம். இதுதான் உண்மை. இந்த உண்மையை சொன்னால் நீ நியாயமானவன். நீ பதற கதற, அதுக்கு ஏதோ பொய்யா சொல்லிட்டு இருக்கிற, அதுதான் உண்மை. அது எந்த அரசியல் விமர்சனம் சொன்னாலும் பொதுமக்கள் பார்த்துக்கிடுங்க. நான் சொல்றதுல உண்மை இருக்கா, அந்த கோலத்தனமாக பேசுகிறவன் சொல்றதுல உண்மை இருக்காங்கிறத பொதுமக்கள் பார்த்துக்கிடுங்க.
ஸோ இதை தொடர்ந்து வந்து கருத்தியல்ன்றது, அதாவது தமிழ் தேசிய கருத்தியல்ன்றது இப்போ தான் தமிழர் மத்தியில் வெகுவாக வளர்ந்து வெடித்த ஒரு விடயமாக பார்க்கப்படுது. இதை வைத்தே வந்து சீமானவர்களை வீழ்த்தி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறது வந்து எப்படி சார் அவங்களால ஏற்றுக்க முடியும் மக்களால்?
கருத்தியல் வார் நடந்துட்டு இருக்குது. கருத்தியெல்லாம் சீமானுக்கு கருத்தியல் வேற, என் கருத்தியல் வேறங்கிறத திரும்ப திரும்ப நான் சொல்லிட்டு தான் இருக்கிறேன். சீமானுக்கு வளர்ச்சிங்கிறது வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜ், அவர் சொல்லக்கூடிய கருத்தியலோட தாக்கம். அதையும் தாண்டி பொது தொகுதியில் ஆதித்தமிழர், தமிழர் அடையாளங்களை முன்னெடுக்கிறது. கோவிச்செழியன் தமிழ் தேசிய தலைவராக சொல்கிறாரு. பிரபாகரன், சீமான், திரும்ப சின்னமலை கவுண்டர், இவங்கெல்லாம் நாம் தானே சாமானியனாக இருந்து எழுந்து வந்ததுன்னு அதை மக்களோட ஐடென்டிஃபை பண்ணுறது. மக்கள்லேருந்து வந்தவங்க பிரபாகரன், மக்கள்லேருந்து வந்தவன் தீரன் சின்னமலை கவுண்டர், மக்கள்லேருந்து வந்தவன் சீமான்னு அதை ஐடென்டிஃபை பண்ணி கொண்டு போகிறது. ஆதித்தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாதுன்றது. இப்படி பல மல்டிபிள் இஷ்யூஸ், வண்ணார், நாவிதர், குயவர், இந்த விஸ்வகர்மா, இந்த மாதிரிப்பட்ட சமூகங்களுக்கு வாய்ப்புகளை வழங்குறது. ஏற்கனவே அவர் மொத மொத ஜெயலலிதா எலெக்ஷன் வரும்போதே ஆதித்தமிழர், தேவேந்திரர்கள், பறையர்கள், அதிகாரத்தை இழந்த முதலியார் வெள்ளாளர், இப்படி தான் கேண்டிடேட் போட்டார். டிஃபரெண்ட்லி ஏபிள்டு ஒரு கேண்டிடேட்டை தருமபுரியில் போட்டார். திருநங்கை ஒரு தேவின்னு ஒரு சகோதரியை ஆர்கேனரில் போட்டார். இப்படி அவர் வித்தியாசமாக பல விஷயங்கள், 117 ஆண்கள், 117 பெண்கள், இப்படி பல அம்சங்களில் அவர் சீமான் வளர்றாரு. சிங்கிள் பாயிண்டில் வளரல, மல்டிபிள் ஃபேக்டரில் தான் வளர்றாரு. அவருடைய கடுமையான உழைப்பு எல்லா தேர்தலையும் நிற்கிறது. பாருங்கள், விஜய் களத்தை ஆரம்பிச்சுட்டு கோலத்தனமாக ஓடிட்டார். கட்சி ஆரம்பிச்சுட்டு கோலத்தனமாக ஜான் ஆரோக்கியசாமி பேச்சை கேட்டு ஓடிட்டார். அவர் விக்கிரவாண்டியில் நிற்கல, ஈரோடு கிழக்கில் மக்கள் என்ன நினைப்பான், கோழையாக தானே நினைப்பான். அப்போ சீமான் வந்து மைட்டி டிஎம்கே அலையன்ஸை ஏற்று போல்டாக நிற்கிறான் ஐயா. கமல்ஹாசன் தினகரன்லாம் ஓடிட்டாப்புல, கமல்ஹாசன் மாதிரி கோலத்தனமாக விஜயும் களத்துக்கு வராமல் ஓடிட்டாருன்னா மக்கள் நினைப்பான். ஸோ இப்படிப்பட்ட தமிழிசை அந்த பாஜக ஆர்கே நகர், என்டிஏ ஈரோடு கிழக்கு, தென் கமல்ஹாசன் தினகரனும் வெள்ளூர், ஆம்பூர், வாணியம்பாடி, விக்கிரவாண்டி நாங்கள் நேரில் நிற்காதது. இதுதான் காரணம். நான் பிஞ்சர் பிரிண்டில் எல்லாத்தையும் பிஞ்சர் டிப்ஸில் எல்லாத்தையும் அளந்து வச்சிருக்கனால என்ன அதால் சொல்ல முடியும். மல்டிபிள் ஃபேக்டர்ஸில் தான் சீமான் வளர்றாரே தவிர ஒரு ஏதோ ஒரு பெரியார் எதிர்ப்புங்கிறதுலையோ ஒரு தமிழ் தேசியத்தைங்கிறத மட்டும் வளர்றதா நான் கருதலை.
இந்த விதத்தில் வந்து ஸ்டாலின் அவர்களும் சரி திமுகவும் சரி பிரேவாக இந்த விஷயத்தை வந்து சீமான் வந்து கையாளுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. நேரடியாக வந்து சீமான் அவர்களின் பெயரையோ இல்லை நேரடியாக சீமான் வந்து அவங்க வந்து எதிர்க்கலை, எதிர்த்தா எங்கே வளர்ந்துருவாரோ அப்படின்ற ஒரு அச்சத்தின் வெளிப்பாடாக வந்து சீமான் வந்து தவிர்க்கிறாங்க. ஆனால் அதுக்கு பதிலாக வந்து கூட்டணி கட்சிகளோ இல்லை கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் மூலமாக தான் இந்த வாரம் வந்து தொடுக்கிறாங்க அப்படின்னு இடம் பெற்றிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இதில் ஸ்டாலின் வர்சஸ் சீமான் வந்து ஸ்டாலினுக்கு லாபம். இந்த கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டு வந்து ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகுது. நேற்று ஜென்ராம் பேசுனதை பார்த்தீங்களா? ஏன் புதிய தலைமுறையில் அதை தான் ஒரு நாசுக்கா சொன்னார். கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகுது, பிறமொழியாளர்கள் ஓட்டு ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகுது. இதில் தான் விஜய் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் தமிழ்நாட்டும் இல்லாமல் பிறமொழியாளர் கூடயும் இல்லாமல் ரெண்டும் கட்டானா விஜய் போயிட்டு இருக்கிறாப்புல. அதை தான் சீமான் சொன்னாப்புல, அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் வண்டியில் அடிபட்டு சாக போகிறான்னா இப்போ பெரியார் இஷ்யூவில் விஜய் அங்கேயும் இல்லாமல் இங்கேயும் இல்லாமல் பிரமொழியாளர்கிட்டையும் நம்பிக்கை இழக்கிறாரு. பிரமொழியாளர் நம்பிக்கையெல்லாம் ஸ்டாலினுக்கு போகுது. ஸ்டாலின் தான் ஏன் அடிக்கிறான்? இவர் மே 17 இயக்கம் திருமுருகன் காந்தியை வச்சு அடிக்கிறாரு, ராமகிருஷ்ணன் வச்சு அடிக்கிறாரு, இவர் பெரியார் திராவிட கழகம்
திருமுருகன் கி வீரமணி, சுபவீரபாண்டியன்.
இன்னொரு இது சுபவீர பாண்டியன் வச்சு அடிக்கிறாரு. இப்படி பலரை வச்சு ஸ்டாலின் தான் அடிக்கிறாரு, துரைமுருகன் வச்சு அடிக்கிறாரு. அப்போ பிறமொழியாளர்கள்லாம் வந்து ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகிறான். சீமானை எதிர்கொள்கிறது ஸ்டாலின் தான் பண்ணுறாரு. அவர் டைரக்டாக பேர சொல்லனாலும் அடிக்கிறான் போது எதிர்கொள்கிறான். அப்போ விஜய் ரெண்டும் கட்டானா நிற்கிறாப்புல. அரசியல் களத்துக்குள்ளே வந்துட்டு சினிமா ரசிகர்களை மட்டும் நம்பி சிவாஜி மாதிரி நிற்காப்புல, அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல். அப்போ நீங்கள் வந்து அம்பேத்கர் மேட்டருக்கு அமித்ஷா இதுக்கே பதில் சொன்னீங்க. அப்போ இதுக்கு ஸ்டாலினே பதில் சொல்லும்போது, எடப்பாடி இறந்து போனவங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு சொல்லும்போது விஜய் ஏன் சொல்லலைன்னா, விஜய் இந்த இடத்துக்குள்ளே சீமான் லாக் பண்ணிட்டார். சீமானுக்கு இண்டிவிஜுவல் பொலிட்டிக்கல் கெப்பாசிட்டியில் விஜய் வந்து நீ ஒன்று இங்கே போ அல்லது அங்கே நின்று தமிழ் திராவிடம்னு கருவாட்டு சாம்பார் வேலையை பார்க்காத அப்படின்னா பெரியாரை நான் அடிக்கிறேன், நீ பதில் சொல்லு, துணிச்சல் இருந்தா. ஏன் கோழையாக இருக்கிற? விஜய் கோழையாக இருக்கிறாரு, சினிமா நடிகர் விஜய் கோழையாக இருக்கிறார் இந்த இடத்துக்குள்ள. இதை சொன்னால் தான் உங்களுக்கு சூடு வரும். கோழைன்னு சொன்னால் தான் சினிமா ரசிகன் பெரிய ஹீரோவாக படத்தில் பார்த்துட்டு இருக்கான்ல, கோழைன்னு சொன்னால் தான் தெரியும். எனக்கும் நிறைய ஹீரோக்களை பற்றிய திரைப்பட நடிகர்கள்ட்ட நான் பேசிகிட்டு இருக்கும்போதும் எந்தெந்த ஹீரோ எவ்வளோக்குள்ள வீரமாக இருப்பான்னு அந்த லிஸ்ட்டே எனக்கு தெரியும். அது இப்போ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
கதாநாயகன் நடிக்கக்கூடிய நடிகர்கள்ட்ட அதை பேசிக்கிட்டு இருந்தால் அவங்க சொல்லுவாங்க எந்த நடிகர் ஹீரோ எந்த நடிகர் கோலம்னு. இது அரசியல் கோலத்தனம் விஜய்க்கு. அப்போ இந்த கோலத்தனம்னு சொல்லும்போது தான் விஜய் ரியாக்ட் பண்ணுவார். நான் இதை ரியாக்ட் பண்ண வைக்கணும்னு நினைக்கிறேன். இவர் ஜான் ஆரோக்கியசாமி ரியாக்ட் பண்ண வைக்கல. ஏன்னா ஜான் ஆரோக்கியசாமிக்கு சீமான் மேலே ஒரு பற்றுதல் உண்டு. அப்போ சீமானுக்கு எதிராக அதை பண்ணாண்டாங்கிற மாதிரி சொல்லியிருப்பாப்புல. இப்போ ஆதவ் அர்ஜுனா ரெட்டி வந்துட்டார். விஜய் ரியாக்ட் பண்ணுறாரா இல்லையான்னு பார்க்கணும். ஏன்னா விஜய்க்கும் அதில் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி, பச்சைவாதி மாதிரி செயல்படுறாங்க குற்றச்சாட்டை விஜய் மேலாம் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் அம்பேத்கருக்கு வந்து ரியாக்ட் பண்ணவங்க பெரியாருக்குன்னு ரியாக்ட் பண்ணாது தவறுங்கிறதான் என்னோட கருத்து. அப்போ நீங்கள் கோலத்தனமாக அதில் இருக்கிறீங்க, அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருக்கிறீங்கிறதான் என்னோட பார்வை. அல்லது நீங்கள் சினிமா தான் முக்கியம், சீமானை விமர்சித்தா ஓவர்சீஸ் படம் ஓடாது, தமிழில் நாம் தமிழர்கள் படத்தை அடிப்பான், பெங்களூரில் படம் ஓடாது. ஏன்னா கோட் படத்துக்கு முன்னாடி நீங்கள் மைக் படத்தை போட்டு விளம்புனது ராஜீவ்காந்திஜி, திமுக மாணவரணி ஜி, விஜய் கோட் படத்துக்கு முன்னாடி மைக் படத்தை போட்டு, கோட் பட காலகட்டத்தில் மைக் படத்தை போட்டதுக்கு காரணம் படம் ஓடுறதுக்கு தமிழ் தேசிய இதை பிடிச்சான்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இதுவரை பெரியார் இதில் ஒன்றும் விமர்சனம் பண்ணாமல் இருக்கும் போதும் அது திரையுலகத்தை நாளைக்கு பாதிக்குமோன்னு கூட அவர் படம் ஓடுறதை பாதிக்குமோன்னு கூட நினைக்கலாம். எனிவே சீமான் இந்த இஷ்யூவில் நான் இந்த பக்கம் தெளிவாக நான் நிற்கிறேன். பெரியார் ஆதரவாளர்கள்லாம் ஸ்டாலின் பக்கமே போங்க, கிறிஸ்டின் முஸ்லீம் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆகிட்டு போட்டு, பிறமொழியாளர்கள் ஸ்டாலின்ட்ட கன்சால்டேட் ஆக போட்டு, எனக்கு கிடைக்கிற லாபம் கிடைக்கட்டுன்னு அதை ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணி சீமான் கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. அதில் சீமானுக்கு அரசியல் ரீதியாக 2026 பெரிய லாபம் வரும். அதில் பாதிப்பு எடப்பாடி பழனிசாமிக்கும் தெளிவாக நிறையவே இருக்குது. எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டியை விட்டு ஓடினதே தப்பு, ஈரோடு கிழக்கை விட்டு ஓடினதில் எடப்பாடி பழனிசாமிக்கும் பெரும் பாதிப்பு இருக்குது. சீமான் ஹீரோவாக நிற்கிறாருங்கிறது பொதுமக்கள் மத்தியில் உழுது. அதான் மக்களை நம்பி நிற்கிறான் ஐயா, அவன் ஒன்றும் பாப்புலாரிட்டி இல்லை. ஜெயலலிதா எம்ஜிஆர் ஜெயலலிதாக்கு ரெட்டலை அவன் இன்ஹெரிட் பண்ணலை, அவன் மந்திரியாக இருந்து எக்கச்சக்கமான பணம் கொள்ளையடிச்சு வைக்கல, அவனுக்கு சினிமா பாப்புலாரிட்டி இல்லை. ஆனால் மக்களை நம்பி களத்துக்குள்ளே நிற்கிறான். டிடிவி தினகரனையும் கமல்ஹாசனையும் பலவீனப்படுத்தின மாதிரி 100% சீமான் வந்து என்டிஏயையும் அதிமுகவையும் பலகீனப்படுத்துறதுக்குள்ள வாய்ப்புகள் 2026 பிரகாசமாக இருக்குது.
இல்லை, அதுதான் சார்,
இதுதான் இந்த கருத்தை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இது நான் ப்ராக்டிக்கலாக கிரவுண்டில் என்ன இருக்குங்கிறத சொல்கிறேன்.
இல்லை சார், அதுதான் சார் கேட்கலாம் வந்தேன். இப்போ களம் வந்து திமுக அதிமுக அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி திராவிடமா தமிழ் தேசியமா திமுக விசஸ் நாம் தமிழர்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் ஆயிருச்சு. எடப்பாடி பழனிசாமி இந்த விவகாரத்தை வந்து கண்காணிக்க மறந்துட்டாரா? இதுதான் அதிமுகவோட வந்து வீழ்ச்சியாக வந்து பார்க்கப்படுது. நாம் தமிழர் ஏறி வராங்களா?
எடப்பாடிக்கும் அவரை சார்ந்தவங்களுக்கும் தெரியல, கருத்து குருடாக இருக்காங்க, கிணற்று தவளையாக இருக்கிறாங்க. விக்கிரவாண்டியில் நிற்காததிலே அண்ணா திமுக ஏறுது விக்கிரவாண்டியில். நான் வன்னியர்கள் மத்தியில் ஸ்டாலின் மேலே நம்பிக்கை பெருகுது. அவர் ப்ரோ வன்னியரும் பண்ணிக்கிட்டு நான் வன்னியர் ஓட்டையும் கன்சால்டேட் பண்ணுறாரு. எடப்பாடி பழனிசாமி நம்பகத்தன்மையற்றவர், ராமதாஸுக்கு பயந்து ஒரு கம்யூனிட்டிக்கு பயந்து இடஒதுக்கீடு கொடுத்தவர் தான். இப்பவும் களத்துக்குள்ளே வர்றதுக்கே ராமதாஸை கண்டு பயப்படுறாருன்னு அங்கே வட தமிழகத்துக்கு அரசியலில் குறிப்பிடத்தக்க வன்னியர் ஆதரவும் பெரிய அளவில் நான் வன்னியர் ஆதரவும் ஸ்டாலினுக்கு போகுது. அதுதான் விக்கிரவாண்டியன் இது. அந்த நான் வன்னியர்கள் மத்தியில் சீமானுக்கும் ஒரு குட்டில் வருது ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக. எடப்பாடி ஓடிட்டாரு, சீமான் நின்னாயா, போல்டா நின்னாயா, ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னலாம் கேட்டோமையான்னு வர்றான். அவன் லீடர்ஷிப்பில் சீமான் ஏறுறான், லீடர்ஷிப்பில் எடப்பாடி காலியாகிறாரு, முட்டு கொடுக்க முடியாது சிவி சண்முகத்தாலையும். அந்த அளவுக்கு விக்கிரவாண்டியில் நிற்காதது வந்து எடப்பாடிக்கு ஒரு அடி. அதே மாதிரி ஈரோடு கிழக்கில் நிற்காததும் எடப்பாடிக்கு இன்னொரு அடி. விஜய் நிற்கிறாததும் விஜயை வந்து ஒரு சீரியஸ் பொலிட்டிக்ஸ் நாட்டு மக்கள் பார்க்கல. ஸோ இதை இந்த மாதிரிப்பட்ட நிகழ்வுகள் தான் களத்தில் நிற்கக்கூடிய தலைவர்களுக்கு லாபமாக வருது.
ஓகே சார், இந்த மாதிரி சீமான் அவர்கள் வளர்ந்து வராருன்றத வந்து அவங்க கண்காணிக்க தவறிட்டாங்களா, இல்லை அவங்க இது சுயநிலத்துக்கே இது போகலையா சார்? சுயநினைவுக்கு
தப்பு கணக்கு போடுறாங்க. ஒன்று, ராமதாஸை கண்டு பயந்து நிற்கல. ஒருவேளையில் ராமதாஸ் பெண்ணகரம் மாதிரி ரெண்டாவது வந்துட்டாருன்னா ரொம்ப மோசமாக போயிடும். அதை விட நிற்காம ஒதுங்குற நல்லதுன்னு எடப்பாடி முடிவு எடுக்கிறார். எடப்பாடி சமர்த்தர், பெரிய சாதாரண ஆள் இல்லை, ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு தலைவர். அதே மாதிரி இங்கே ஈரோடு கிழக்கில் 22% தான் சீமான் ஏறி வராரு. என்டிஏயும் நிற்கலாம், அண்ணாமலையும் ஒரு வெள்ளாள கொண்டு கொண்டு நிறுத்திடலாம். அப்போது அண்ணாமலை வெள்ளாள கொண்டு கேண்டிடேட் போட்டு சீமானும் நின்று திமுக நிற்கும் போது நம்ம 22% செந்தில் பாலாஜி டீம் இறங்கி, இப்பவும் செந்தில் பாலாஜி ஆட்கள் தான் ஒர்க் பண்ணுறதாட்டு என் தம்பி ஒருத்தன் ஒரு தகவல் சொல்கிறான். இவர் முத்துசாமியை முகமாக வச்சு பாலாஜிக்கு டீம் தான் ஒர்க் பண்ணுறதா சொல்கிறாங்க, எந்த அளவுக்குன்னு தெரியல. அப்போ இவர் அதிமுக இவர் நின்னா கண்டிப்பாக 22ல் ஒரு 6% காலி பண்ணிட்டாங்கன்னா டெபாசிட் போயிடும். அப்போ டெபாசிட் போயிடும்னு தான் எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே வரல. ஆனால் களத்துக்குள்ளே வராத சூழ்நிலையில் திராவிடமாக தமிழ் தேசியமான சீமான் பண்ணும்போது திராவிடமெல்லாம் ஸ்டாலினுக்கு பின்னாடி போகுது, பெரியார் சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஸ்டாலினுக்கு பின்னாடி எழும்பி போகிறாங்க. அதில் ஸ்டாலின் அதில் ஏறி வராரு. இதுதான் அதிமுகவிலேயே பாதி பேர் இதுக்கு தெரியும். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் அதிமுககாரங்க இதை பெருசாக எடுக்க மாட்டாங்க. வட தமிழக அதிமுக காரங்கள்லாம் இது எடப்பாடி நிற்காதது தப்பு, ஸ்டாலின் இதில் உயர்றாரு, கிறிஸ்டின் முஸ்லீம் கன்சால்டேட் ஆகுறான், பெரியாரிஸ்ட்டுங்கிறவங்கெல்லாம் ஸ்டாலின் பின்னாடி போகிறாங்க, பிறமொழியாளர்கள்லாம் ஸ்டாலின் பின்னாடி போகிறாங்க, இந்தியில் கூட ஓட்டு கேட்குறாங்க பாருங்க. அப்போ அதிமுக இவங்க மத்தியில் வாக்கை இழக்குதுன்னு அவங்க முடிவு பண்ணுறாங்க. சீமான் தமிழ் தேசியம்னு கோவி செழியன், தீரன் சின்னமலை கவுண்டர், காளிங்கராயன், சுப்பாராயன், இப்படி வெள்ளாள கவுண்டர்கள், திருப்பூர் குமரன், இது ஒரு இடஒதுக்கீடு கொண்டு வந்த ஒரு நாயக்கர் வன்னியர், இப்படி அதை எடுத்து போறாரு. ஃபர்ஸ்ட் கான்ஸ்டியூஷன் கவர்மெண்ட் எங்க ஐயா காமராஜ் நெஹ்ருட்ட சண்டை போட்டு நான் கட்சி நடத்துகிறேன் பண்றியா இல்லையான்னு கேட்டு கொண்டு வந்தாருன்னு காமராஜை ப்ரொஜெக்ட் பண்ணி பேசுறது. இப்படி பல அம்சங்களில் குறிப்பாக வன்னியர் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில் சீமான் வந்து இந்த இடத்துக்குள்ள ஏறி போறாரு. அது நாளைக்கு எடப்பாடிக்கு பாதிக்கும். அப்போ எடப்பாடி வந்து நிற்காம போனது காரணம், நின்று ராமதாஸுக்களை பேரக்கூடாது, நின்று டெபாசிட் இழந்துடக்கூடாது. இந்த ரெண்டு நிகழ்வை விட நிற்காம போகிறதுல உள்ள பாதிப்பு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாப்புல. ஸோ சுச்சுவேஷன் பொலிட்டிக்ஸில் நின்னா என்ன நஷ்டம், நிற்காம போனால் என்ன நஷ்டம்னு போகும்போது நிற்காம போகிறதுல குறைஞ்ச நஷ்டம்னு நினைக்கிறாரு, நின்னா பெரிய நஷ்டம் வந்திருக்கும்னு நினைக்கிறாரு. நம்ம நிற்காததுனால கமல்ஹாசன் தினகரனை சீமான் பலகீனப்படுத்தின மாதிரி எடப்பாடியும் அவருக்கு 23% பலகீனப்படுத்துவார்னு உறுதியாக நம்புகிறோம். 2026 இது தெரியும். ஷாமண்ணே இதை நீங்கள் மறுக்கலாம், நான் உறுதியாக சொல்கிறேன். இந்தியா டுடே மணி மறுக்கலாம், நான் உறுதியாக சொல்கிறேன். குபேந்திரன் நீங்கள் மறுக்கலாம், உறுதியாக நான் சொல்கிறேன். லட்சுமணன் மறுக்கலாம், உறுதியாக சொல்கிறேன். இன்னும் ஒரு சில அரசியல் விமர்சகர்கள் சீமான் போல்டாக நிற்கிறான்னே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த போல்ட்னஸுக்கு லீடர்ஷிப்புக்கு மக்கள் மத்தியில் ஒரு ஆதரவு வரும். எடப்பாடி போல்ட்னஸ் இல்லை, களத்தை விட்டு ஓடிட்டார். விஜய் கோழைத்தனமாக களத்துக்குள்ளே வரலங்கிறது மக்கள் மத்தியில் பரவுது. இதுதான் சீமானுக்கு ப்ளஸ்ஸு. இந்த ப்ளஸில் தான் கமல்ஹாசனையும் தினகரனையும் அடித்து 8% வந்திருக்கிறாரு. நிச்சயமாக களத்துக்குள்ளே நிற்காதவங்களை அது விஜய் விட்டுருவோம், அவருக்கு வாக்கு வங்கி நிரூபிக்காதவர், அன்டெஸ்டட் not proved. அவர் நிரூபிக்கிறதுல அவருக்கு சிரமமாகும். கோலத்தனமாக களத்தை விட்டு போடணும் ஒரு விஜய்ன்னு சுனில் இவர் ஜான் ஆரோக்கியசாமி அட்வைஸ் இல்லைன்னு அந்த பேர் வரும். சீமானுக்கு இது நிற்கிறதுனால கண்டிப்பாக 23% அதிமுகவையும் 18% என்டிவியையும் பாதிப்பை ஏற்படுத்துவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆதாரம் கமல்ஹாசனையும் தினகரனையும் பாதிப்பை ஏற்படுத்தினது.
சார், பல்வேறு கேள்விகள் தெளிவாக நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
Arasial Garudan இணைந்திருங்கள். அரசியல்.